ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா BILLIONAIRE GUNA YouTube channel, வெற்றியின் வழிகாட்டி. வாழ்க்கையில் எல்லாருமே வெற்றி அடைகிறதுக்கு ஒரு சுலபமான வழியை, ஈஸியாக வந்து எல்லாம் பின்பற்றக்கூடிய வழியை, பெரிய வெற்றியாளர்கள் சாதனையாளர்கள் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதையை பற்றின சில டிப்ஸை தான் வந்து நம்ம சேனலில் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே லைஃப்பில் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் டெய்லி சந்திக்கலாம். நம்ம சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண உங்கள் லைஃப்பில் டெய்லி லைஃப்லேயே வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். பிஸ்னஸில் பார்க்கலாம், ஃபேமிலியில் பார்க்கலாம். அந்த சின்ன சேஞ்சஸே வந்து பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும். அது வருமான ரீதியாகவும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, நீங்கள் நடந்துக்கிற எல்லா விஷயத்துலேயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிக்கும். நேற்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டரை வந்து பார்த்தோம். அதாவது அனுபவித்து வாழ்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ தான் வந்து நேற்று பார்த்தோம். என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பின்பற்றணும், என்ன மாதிரி தவறுகள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற வீடியோவை இதுக்கு முன்னாடி நேற்று நம்ம பார்த்தோம். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு வாங்க. அப்போ தான் வந்து நான் சொல்ல போகிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் BILLIONAIRE GUNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைஃப்பில் நம்ம செஞ்சிட்ருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு தவறு என்ன அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. அதாவது டெய்லி லைஃப்பில் நான் சொல்கிறது வந்து டெய்லி லைஃப்பில் டெய்லி லைஃப்பில் நீங்கள் வெற்றி அடையணும். பெரிய வெற்றி அப்படிங்கிறது தினமும் நீங்கள் சந்திக்கிற சின்ன சின்ன வெற்றி தான் வந்து வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையை கொண்டு வரும். அப்போ டெய்லி வெற்றி அடையணும், சின்ன சின்ன விஷயங்களில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம தினமும் ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். தினமும் நீங்கள் வந்து காலையில் எழுந்திருக்கிறீங்க, உங்கள் அன்றாடம் வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்கள் நான் சொன்ன இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொன்ன சில விஷயங்களை பண்ணுறீங்க, மனப்பூர்வமாக வாழ்கிறீங்க. ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது பிஸ்னஸாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், இல்லை தொழிலில் ஒரு முக்கியமான அதுலேயும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஒரு ஆர்டரை வந்து நம்ம கே கேட்ச் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு பெரிய நிறுவனத்தை நீங்கள் பார்ட்னர்ஷிப் போடுறதா இருக்கலாம், ஒரு துவங்குறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு குறிக்கோள் எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத மனசில் ஃபிக்ஸ் பண்ணணும்.
காலையில் எழுந்திருச்சு அந்த வேலையை ஃபஸ்ட்டு பண்ணணும். ஃபஸ்ட்டு மனப்பூர்வமாக வாழணும், மகிழ்ச்சியான மைண்ட் செட்டில் இருக்கணும். ரெண்டாவது வந்து உங்கள் குறிக்கோளை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். குறிக்கோள் வந்து பெருசாக இருக்கலாம். அப்படி பெருசாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு குறிக்கோள், ஒரு டார்கெட் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதில் மட்டும் உங்கள் எண்ணத்தை வைங்க. அதுக்குன்னு நீங்கள் உள் ஓவர் ஓவர்லோடான திங்கிங்காக அதை வந்து நம்ம எடுத்துக்கூடாது. ரொம்ப அதையவே வந்து திங்க் பண்ணி உங்களை ப்ரெஷரை அதிகமாக பண்ணிக்கக்கூடாது. ஹாப்பியான மைண்டில் இருக்கணும். அந்த டார்கெட்டை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் வேலையை செய்யணும். அப்படி செய்யும்போது உங்களுக்கு நிறைய தடங்கள் வரும், ஸ்ட்ரகிள்ஸ், இடைஞ்சல்கள் வரலாம். அந்த வேலையை செய்யும்போது வீட்டு வீட்டு வேலைகள் ஏதாவது வரலாம், ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது வரலாம், இல்லை உங்கள் பிஸ்னஸில் இடைஞ்சல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வரலாம். எது வந்தாலும் உங்களுடைய கவனம் என்ன அப்படின்னா அந்த டார்கெட்டில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். ஒரு திடீர்னு ஒரு இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி வந்து நாட்டில் போயிட்டுருக்குது, அதை பற்றின வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆகலாம், அதை பற்றி உலகம் பூரா எல்லோரும் பேசிகிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கலாம். ஆனால் உங்களுடைய கவனச்சிதறல் ஆகக்கூடாது. உங்களுக்கு அந்த விஷயங்கள் எப்படிப்பட்ட பிரமிப்பான விஷயமா இருந்தாலும் அதை கேட்டுக்குங்க. கேட்டு ஹேப் சந்தோஷமாகணுமா, சந்தோஷப்பட்டு அடுத்த வேலையை, துக்கமான விஷயங்களை மைண்டில் வாங்கிக்காதீங்க, காதில் வாங்கிக்காதீங்க, அதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்களை பற்றி கேளுங்க, பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவான விஷயங்களை நைன்ட்டி பர்சன்ட் அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மளுக்கு வரும்போது அதில் நம்ம மனசை வந்து கொண்டு போகாமல் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இடைஞ்சலான விஷயங்கள், சம்பவங்கள், செயல்கள் அதை பற்றி யோசிக்காமல் உங்கள் முழு கவனம் உங்கள் டார்கெட்டில் மட்டும்தான் இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் செய்ய போகிற விஷயத்தில் மட்டும்தான் இருக்கணும். அப்படி அந்த விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணி செய்யும்போது சின்ன சின்ன வெற்றிகளை டெய்லி பா பண்ண முடியும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை தெளிவாக செய்கிறீங்க, அந்த விஷயத்தில் வெற்றி காண்றீங்க. வெற்றி காணும்போது அதுக்கு ஒரு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்டை அடுத்த நாள் மறுபடியும் வந்து வேறு டார்கெட் வச்சு அதை செய்யுங்க. செய்யும்போது அந்த வெற்றிகள் வந்து பெரிய வெற்றிகளை கொண்டு போய் சேர்க்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா நிறைய விஷயங்களை ஓவராக திங்க் பண்ணிவிட்டு எந்த வேலையும் கடைசியில் ஃபைனல் ஆகாது. அந்த மாதிரி இருக்காதீங்க. ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணுங்கள், இன்றைக்கி அந்த வேலையை கரெக்டாக முடியுங்க. நிறைய வேலைகள் செய்ய முடியும், நிறைய பிஸ்னஸ் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் இருக்கிற நபர்கள் வந்து பாதி நாள் ஒரு வேலையை செய்யுங்க, மீதி நாள் இன்னொரு வேலையை செய்யுங்க. கரெக்டாக பிளான் பண்ணி டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் செய்யணுங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர முக்கியமான விஷயமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் BILLIONAIRE GUNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.